யூடியூப் எதுக்கு ஆரம்பித்தேன்னா, யூடியூப்பில் வந்து நமக்கு பையனை நான் தான் குளிக்க வைக்கணும், அவனுக்கு சாப்பாடு தரணும், அவனுக்கு துணிமணிலேருந்து எல்லாத்தையும் நான் தான் ரெடி பண்ணி ஒரு ஒரு டவல் வேணும்னா கூட இப்போ டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு.
டீ குடிக்கலாம்.
நான் வந்து இதை சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். ஒரு லெக் பீஸோட கொடுத்துடலாம்.
ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால காலையிலேயே எழுந்துட்டேன். பார்த்தீங்கன்னா முதல் வேலையாக டீ தான் குடிக்க போகிறேன். பல்லை தேய்ச்சிட்டு வந்தோடனே டீயை குடித்தா தாங்க எனக்கு கொஞ்சம் வேலையாகும். பாருங்கள், இது வந்து கால் டம்ளருக்கும் கம்மியாக இருக்குது. இது எனக்கு, இது வந்து பையனுக்கு. வாங்க டீ குடிச்சிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு பார்த்தீங்கன்னாமா நம்ம காலையிலேயே கடைக்கு போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். நை நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு அரைச்சி போட்டிருந்தோம். மாவு வந்து புளிச்சு இட்லிக்கு ரெடியாக இருக்கும். இட்லி ஊற்றிட்டு தக்காளி சட்னி, Kaara Chutney தான் வைக்க போகிறேன். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சில வார்த்தையை பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைங்க பேசணும் அப்படின்ட்டு என் மனசில் இருக்குது. அதை வந்து நான் இப்போ பேசிடுறேம்மா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அக்கம் பக்கம்லாம் பேச்சுவார்த்தை கிடையாது. இது வந்து ஃப்ளாட்டுங்கிறதுனால எல்லாருமே உங்களுக்கு ஃப்ளாட்டுனாவே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், யாரும் அக்கம் பக்கம் அது மாதிரி இந்த ஓடுற அந்த அவசரம் ஓடுற காலத்தில் வந்து யாரும் யாருக்கிட்டையும் வந்து பேசுறதுக்கு கூட அவங்கவுங்களுக்கு டைம் கிடையாது. எல்லாரும் பேசணும் கொள்ளணும் இதுவாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. இந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து அதிகப்படி யார்கிட்டையும் அவ்வளோ பேச பேச்சுவார்த்தை யாரும் கிடையாது. எல்லாருமே நான் இங்கே வந்து மொத்தம் அஞ்சு வீடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் கீழ் வீட்டில் நான் இருக்கேன். மீதி வந்து மே மீதி எல்லாருமே சொந்த வீட்டுக்காரங்க தான். நாலு வீடு இருக்குது, நாலு வீடுமே சொந்த வீட்டுக்காரங்க தான். அவங்கக்குள்ளே தான் அவங்க மேலே பேசிப்பாங்க. நம்மக்கிட்ட அவ்வளோ கனெக்ட் கிடையாது. நான் என்ன இதை இது மூலியமாக நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அக்கம் பக்கம் பேச்செல்லாம் இப்போன்னு இல்லை, எப்பயுமே நான் வந்து யார்கிட்டையும் அவ்வளோ பேச மாட்டேன். அதனால தான் கூட வீடியோவில் கூட சரியாக எனக்கு பேச்சுவார்த்தை அப்படியே திக்கி திக்கி அப்படியே ஒரு மாதிரி பேசுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதை பற்றி தான் நான் வந்து சொல்ல வரேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் யூடியூப் எதுக்கு ஆரம்பித்தேன்னா, யூடியூப்பில் வந்து நமக்கு நாலு பேர், அதாவது கமெண்ட்லேயோ இல்லை நம்மளை கேட்கறதுலையோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் யூடியூபே ஆரம்பித்தேம்மா. அதனால தான் நான் யூடியூப் ஆரம்பித்து ஒரு யூடியூப்பில் ஒரு கனெக்டாக நல்லா மனுஷால் கூட பேசுகிற மாதிரி கனெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து யூடியூப் ஆரம்பித்தேனே. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ போடுறதுக்கே கொஞ்சம் கூட நேரம் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா நான், பையன், லோகி இவங்க மூணு பேர் தான். இவங்கள பார்த்துக்கிறதுக்கே என் பையனை வந்து நான் தான் குளிக்க வைக்கணும். நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேங்க, என் பையனுக்கு வலது கால் ஃபுல்லாக கிடையாது. இந்த பெட்டக்ஸோடையே அவனுக்கு வலது கால் இல்லை.
அதை கூட நான் ஒரு வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அதனால அவனை அவனை பார்த்துக்கிறதுக்கு, அவனை குளிக்க வைக்கிறதுக்கு, மற்றபடி அவன் வேலையெல்லாம் அவன் செஞ்சுப்பான். வெஸ்டர்ன் டாய்லெட்டு இருக்கணும் அப்படின்றதுனால தான் நான் இந்த ஃப்ளாட்டையே பார்த்தேன். நான் சாதாரண வீட்டிலனா கம்மி வாடகையில் போனோம்னு வச்சிங்களேன். கம்மி வாடகை இது ரொம்ப வாடகையும் கிடையாது. ஓரளவுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் இருக்கிற வீடாக தான் என் பையனுக்கு நான் பார்க்கணும். ஏன்னா வலது கால் ஃபுல்லாக அவனுக்கு கிடையாது. அதனால வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கிற வீடு பார்த்தா தான் அவனுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நாலஞ்சு மாதமாக வீடு தேடி தேடி, ரெண்டாவது என் பையனுக்காக கொஞ்சம் இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கிற மாதிரி வீடு பார்க்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது நம்ம வந்து டாக் வச்சுருக்கிறதுனால எங்கேயும் அவ்வளோ வீடு வந்து கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. நாய் வச்சுருக்கீங்க, நாய் வந்து ஒரு மாதிரி பண்ணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அவன் போயிட்டா இருந்துப்பான். காலையில் ஏதோ வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறோமா, போயிட்டு வந்துடுறானா, அதோட க போயிட்டா இருந்துப்பான். அவனுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவன் பாட்டுக்கு அவன் இருந்துப்பான். அவனுக்குன்னு சொல்லி நாங்கள் பெருசாக எதுவும் பண்ணுறதும் இல்லை. ஹாலில் தான் படுத்துப்பான். அவங்ககிட்ட சொல்கிறதுக்கு நான் ஹாலில் தான் படுத்துப்பான். அதுக்கப்புறமா பார்த்தீங்க, நாங்களும் ஒரு குழந்த மாதிரி தான் அவனை வந்து வளர்க்குறோம். அதனால வந்து அவனால எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா? நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீட்டுக்காரங்க நாய் எதுவும் பண்ணிடுமோ ஒன்றும் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு இது இருக்கும், பதட்டம் இருக்கும். அதனால நான் எனக்கு இந்த வீடு தான் கிடச்சிதுங்க. அதனால நான் இந்த வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஒரு வருஷம் கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இதை ஏன் சொல்கிறேன் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையனுக்கு வந்து நான் தான், அதாவது நான் வந்து எதுக்கு அக்கம் பக்கம் பேச்சுவார்த்தை ரொம்ப வச்சுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து எனக்கு யாரும் பேசுறதுக்கும் ஆள் கிடையாதுங்க. சரி, இன்னைக்கு நம்ம மனசில் இருக்கிறத போய் நம்ம யார்கிட்டையும் சொல்ல போகிறது கிடையாது. இருந்தாலும் எனக்கு யூடியூப் மூலியமாக உங்ககிட்ட என் மனசில் இருக்கிறத உங்க உங்ககிட்ட சொல்லணும், பகிர்ந்துக்கணும், என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணுன்ற ஒரு எண்ணம் இருந்ததுனால தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன். ஆனாலும் பையனுக்கு பையனை நான் தான் குளிக்க வைக்கணும், அவனுக்கு சாப்பாடு தரணும், அவனுக்கு துணிமணிலேருந்து எல்லாத்தையும் நான் தான் ரெடி பண்ணி ஒரு ஒரு டவல் வேணும்னா கூட நான் தான் போய் எடுத்து தரணும். இந்த மாதிரி தான் அவன் வேலையை அவன் செஞ்சுப்பான். செய்யவே மாட்டான் அப்படியே உட்காந்துட்டே இருப்பான் அப்படிலாம் கிடையாது. அவனே தான் டாய்லெட் போயிட்டு வர்றது, அவனே தான் மே அவனை மேனேஜ் பண்ணிப்பான். இருந்தாலும் சில இதில் வந்து நான் அவனை அவனை அவனுக்கு வந்து நான் தான் எல்லாமே பண்ணுற மாதிரி பண் பண்ணுற மாதிரி இல்லை, அவனுக்கு நான் தான் பண்ணணும். நான் மட்டும் இல்லை அப்படின்னா அவனோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. நான் அதனால வந்து எனக்கு என் பையனை முக்கால்வாசி என் பையனை பார்த்துக்கிறது தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்ட் கரெக்டானு இல்லை, அவனை பார்த்துக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் நேரம். ரெண்டாவது வந்து லோக்கி இருக்கான், அவனையும் நான் பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், வெளியில் போகணும், ஒரு ஏதோ இல்லையா போயிட்டு வாங்கிட்டு வரணும். இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எனக்கு எனக்கு வந்து வீடியோ கூட கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுதுங்க.
நான் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். நான் நாளைக்கு ஒரு பெரிய வீடியோ கொடுத்துடணும், டெய்லியும் ஒரு ஒரு ஷார்ட்டு போட்டணும் அப்படின்னு பா ஷார்ட்டு வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து எனக்கு நான் இப்படி தாங்க சொல்லுவேன். எல்லாம் வந்து உங்கள் கையிலையும் கடவுள் கையிலையும் தான் இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நாலு பேர் அறி இனிமேல் இந்த வயசுலேயே நான் நினைக்கிறேன் எனக்கு நாலு பேர் அறிமுகம் வேணும். ஏன்னா நம்ம பிள்ளைய வந்து இவ்வளோ நாள் நம்ம வந்து இப்படியே வச்சுட்டோம், இனிமேலாம் வச்சுக்க அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அவனுக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணணும், அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணணும்னு எனக்கும் மனசில் தோணிக்கிட்டே இருக்குது ஒரு நாலஞ்சு வருஷமாக. அது அதுக்கான வயசும் அவனுக்கு வந்துடுச்சு. அதனால வந்து ஒரு யூடியூப் சேனல்லையாவது நம்ம நம்மளோட கஷ்டத்தையும் நம்மளோட ஃப்ரெண்ட் ஒரு ஃப்ரெண்டு மாதிரின்னு வச்சுங்களேன். யூடியூப் சேனலுன்னு அப்படி தான் நான் நினைக்கிறேன். எல்லார்கிட்டையும் சொல்லணும் கொள்ளணும்னு ஆசைப்பட்றேன். வீட்டில் என் மனசில் இருக்கிறத, என்னோடய வாழ்க்கையில் நடந்ததை. ஏன்னா வந்து எனக்கு ஹஸ்பண்டு கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி எனக்கு ஹஸ்பண்டு கிடையாது. நாங்கள் மூணு பேர் தான் வீட்டில் இருக்கோம். சரிங்க, நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். டிஃபனை பண்ணிடலாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. டிஃபன் பண்ணிடலாம் வாங்க.
இப்போ இட்லி தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து வதங்கிறதுக்கு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூனு சேர்த்துடலாம். இது நல்லா செவந்து வரட்டும். உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு. இதில் வந்து காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆறினோன்னே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சுங்க. பாருங்க, இது வந்து இந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கு. நான் வந்து இட்லிக்கு தான் அரைச்சி போட்டேன். அப்போ வந்து நான் வந்து உப்பு போடலை. ஏன்னா உப்பு போட்டால் இன்னும் ரொம்ப பொங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உப்பு போடலை. இப்போ வந்து உப்பு நம்ம சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் வந்து உப்பு வந்து நல்லா இது கூட நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வரும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவெல்லாம் நல்லா உப்பெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து இட்லி ஊற்றிடலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து எண்ணெய் தடவி தான் வச்சுருக்கேன் இட்லி தட்டில். நான் ஒரு நாளைக்கு இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்ட்டு நான் வீடியோ போடுறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னாமா எல்லாரும் இட்லி மாவு வீட்டில் அரைக்கிறது தான். இதில் என்ன உங்களுக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் நான் வந்து மாவு அரைப்பேன். இட்லி மாவு நான் அரைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் வீட்டு இட்லி பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே கொஞ்சம் நல்லா பஞ்சு போல தான் புசு புசுன்னு இருக்கும் இட்லி. அதனால தான் நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு இட்லி மாவு அரைக்கும் போது நான் வந்து அதை வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இட்லி ஊற்றிட்டேங்க. இதை வந்து அப்படியே நம்ம ஸ்டவ் மேலே வச்சுட்டு வந்துடுறேன். இது வந்து ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருக்கணும். பத்து நிமிஷத்துலேயே இட்லி வந்து வெந்துடும். சட்னி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன்.
இந்த சட்னி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கடலை பருப்பு உளுத்த பருப்பெல்லாம் போட்டு அரைச்சதுனால நல்லா ஒரு அஞ்சு இட்லி அப்படி சாப்பிட்றவங்க கூட நல்லா ஒரு ஏழு எட்டு இட்லி இந்த சட்னி தான் சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சட்னி டேஸ்ட்டாக. எங்கள் வீட்டில் வந்து கார சட்னினா இப்படி தாங்க. இந்த சட்னி தான் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இட்லி தோசைக்கெல்லாம் இதுதான் வந்து நான் வந்து அரைச்சிப்பேன். பசங்களுக்கு இந்த சட்னி ரெடி பண்ணால் ரொம்பவே பிடிக்கும். சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுமா. இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடித்தோன்னே இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த தாளிப்பை வந்து சட்னியில் சேர்த்துடலாம். இப்போ இட்லி வந்து வெந்துருச்சுமா, நம்ம எடுத்துடலாம். டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை பிளேட்டில் வச்சிடலாம். இட்லி பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன் முதல்லையே, நான் வந்து இட்லிக்கு மாவு அரைக்கும் போது ஒரு நாள் வந்து அதை வீடியோவாக எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும். நான் இட்லி மாவுக்கு என்ன சேர்த்து அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேம்மா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த Kaara Chutney, நம்ம அரைச்ச Kaara Chutney வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த சட்னி இருந்ததுன்னா அஞ்சு இட்லி சாப்பிட்றவங்க அஞ்சு இல்லை ஆறு இல்லை நல்லா ஒரு ஏழு இட்லி ஏழு எட்டு இட்லி நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கம்மா, பார்க்கறதுக்கே நல்லா பாருங்கள். இட்லி பாருங்கள், நான் ஒரு இட்லி எடுத்து புட்டு காட்டுறேன். நம்ம வீட்டு இட்லி வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கே நல்லா பஞ்சு போல் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம வீட்டு இட்லி வந்து அப்படியே புட்டா டபக்குன்னு கீழே விழுந்துடும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நான் இட்லிக்கு வந்து என்னென்ன சேர்த்து அரைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வந்து நான் வீடியோ போடுறேன். டிஃபன் காலை டிஃபன் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதை சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது. சாப்பிட்டுட்டு வந்து மதிய சமையல் என்ன நம்ம வீட்டில் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் காமிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மதிய லஞ்சுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சிக்கன் ஒயிட்டு புலாவ் தான் பண்ண போகிறேன். சிக்கன் புலாவுக்கு வந்து தாளிப்புக்கு என்ன போட போகிறோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சேர்த்துடலாம். இப்போ கரம் மசாலாலாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் அதை இதில் சேர்த்துடலாம். வந்து வதங்கிடுச்சு. இதில் வாசனைக்காக மட்டும் நான் புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துட்றேன். புதினா இலை சேர்த்திங்கன்னா நல்லா புலாவ் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதனால மட்டும்தான் நான் சேர்க்குறேன். அது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா புலாவுக்கு வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நான் வந்து புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கணும் அப்படின்றதுனால ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகா பொடி ஒரு சும்மா ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே நான் சேர்க்குறேன். இது எதுக்குன்னா இது சேர்த்துனா கொஞ்சம் கலர் கொடுக்கும், அதுக்காக மட்டும்தான். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த புலாவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
இது ரெண்டு நிமிஷம் மட்டும் இப்படியே இருக்கட்டும். நான் வந்து தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் திக்காக நான் வந்து ஒரு தேங்காய் ஃபுல்லாக வந்து புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு அரிசி சேர்த்துருக்கேன். அதனால் மூணு கப்பு வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தண்ணியே சேர்க்க போகிறதில்ல, தேங்காய் பால் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். தண்ணிக்கு பதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து கொடுத்துடலாம். மூடி போட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிக்கன்லாம் நல்லா வெந்து கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ரைஸை சேர்த்துடலாம். நம்ம வந்து தண்ணி சேர்த்தோம் இல்லையா, நல்லா கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா ஓரளவுக்கு வெந்து தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆகுது, அதை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா இது வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா தம் போட்டுடலாம். பார்த்துட்டிங்கன்னா அரிசி சேர்த்து நல்லா தண்ணியும் அரிசியும் நல்லா இந்த மாதிரி மேலே வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு சிம்மில் போட்டுடலாம். அடுப்பு சிம்மில் போட்டுட்டு நான் வந்து பிரியாணியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புலாவ் இருந்தாலும் சரி, நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் தாங்க வைப்பேன். அதே பத்து நிமிஷம் தான் இப்பயும் சொல்கிறேன். பத்து நிமிஷத்துக்கு மேலே பிரியாணி வந்து பிரியாணியோ இல்லை இந்த மாதிரி புலாவோ நீங்கள் வைக்க வேண்டாம். அப்படி வச்சோன்னா நம்ம வந்து குழஞ்சிரும். அதனால் வந்து இது ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு பத்தே நிமிஷம்தான் நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு தம்முலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் சிக்கன் புலாவ் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம தேங்காய் பால் சிக்கன் புலாவ் வந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாதம்லாம் நல்லா உதிரியாக பொல பொலன்னு இருக்குங்க. பாருங்கள், சிக்கன்லாம் வந்து நல்லா பீஸ் எல்லாம் நல்லா செமையாக இருக்குது பார்க்கறதுக்கே. கிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். ரைஸ் எல்லாம் நல்லா பொல பொலன்னு இருக்குது.
இதே மாதிரி தேங்காய் பால் சிக்கன் புலாவ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஒன்றரை மணி ஆயிடுச்சுங்க. என் பையனுக்கு வந்து நான் லஞ்சுக்கு வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன். இந்த ரைஸ் வந்து எடுத்துட்ருக்கேன். சாதம் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஒரு லெக் பீஸோட கொடுத்துடலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சிக்கன் புலாவ் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே நல்லா பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. இது வந்து என் பையனுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து புலாவு இந்த மாதிரி பிரியாணிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செஞ்சு இறக்கும் போது, அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. அப்போயே அடுப்புலேருந்து எடுத்து நம்ம பரிமாறினோம்னு வச்சிங்களேன், சாதம் வந்து குழஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பரிமாறிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.